அகநானூறு பாடல். பாலை பிரிவுத் துயரம் திணை: பாலை. துறை: தலைமகன் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர்: பாண்டியன் ஏனாதி நெடுங்கண்ணனார். பாடப்பட்டவர்: தலைமகன் தன் நெஞ்சம். முனை கவர்ந்து கொண்டென கலங்கி வீறு எழுந்து மனை பாழ்பட்ட மறைசேர் மன்றத்து பணைத்தாழ் யானை பரூஉ புறம் உறிஞ்சி செது கால் சாய்ந்த முது காற் பொதியில் அருஞ் சுரம் நீந்திய வருத்தமொடு கையற்று பெரும் புன் மாலை புலம்பு வந்து உறுத மீளி உள்ளம் செலவு வலியுறுப்ப தாழ் கை பூட்டிய தனி நிலை இருக்கையொடு தன் நிலை உள்ளும் நம் நிலை உணராள். இரும் பல் கூந்தல் சேயிழை மடந்தை கனையிருள் நடு நாள் அணையொடு பொருந்தி வெய்துற்றுப் புலக்கும் நெஞ்சமொடு அஃது உயிரால் ஆய் இது மழை கண் மல்க நோய் கூர்ந்து பெருந் தோள் நனைக்கும் கலுழ்ந்த வார் அரி பனி மெல் விரல் உகிரின் தெரீஇனள். வென் வேல் அண்ணல் யானை அடு போர் வேந்தர் ஒருங்கு அகப்படுத்த முரவு வாய் ஞாயில் கோயில் மன்னன் போல துயில் துறந்தனள் கொல் அளியள் தானே. தலைவன் போரில் ஈடுபட்டுள்ளான். தலைவி அவனைப் பிரிந்து வாடுகிறாள். அவளுடைய மனநிலையை தோழி விவரிக்கிறாள். போரில் கிடைத்த செல்வத்தை கவர்ந்ததால் உண்டான கலக்கத்தினால் வீடே பாழடைந்து போய்க் கிடக்கின்றது. யானைகள் கூட அந்த முற்றத்தில் கட்டப்படாமல் அலைகின்றன. யானைகள் உராய்வதால் செதுக்கிய தூண்கள் சாய்ந்து கிடக்கின்றன. யாரும் இல்லாத அந்த பொதியில் தலைவனைப் பிரிந்த வருத்தத்தோடு மாலை நேரத்து தனிமை அவளை வாட்டுகிறது. தலைவியின் மனம் தலைவன் போருக்கு சென்றதை எண்ணி வருந்துகிறது. அவள் தன்னுடைய நிலையை எண்ணிப் பார்க்கிறாள். ஆனால் நம்முடைய தலைவன் நிலையை உணரவில்லை. கருமையான கூந்தலும் அழகான நகைகளும் அணிந்த அந்தப் பெண் நள்ளிரவில் படுக்கையில் புரண்டு வெப்பம் தாங்காமல் புலம்புகிறாள். தலைவன் பிரிவால் வாடிய தலைவி மனம் கலங்கி தனிமையில் துன்புறுகிறாள். வீடு பாழடைந்து காணப்படுகிறது. யானைகள் உராய்ந்து சாய்ந்த பொதியில் மரத்தடியில் சுரம் கடந்து வந்த களைப்போடு அமர்ந்திருக்கிறாள். மாலை நேரம் அவளது தனிமையை அதிகப்படுத்துகிறது. பிரிவுத் துயரம் மேலிட தன் நிலையை எண்ணி வருந்துகிறாள். கண்கள் கலங்கி கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. தூக்கம் தொலைத்து வெம்மையுடன் புலம்புகிறாள். போர் வீரனைப் பிரிந்த மன்னனைப் போல் துயரத்தில் வாடுகிறாள்.